நல்ல செடியிருதுல்லாம் போற பிளவுஸ் பொல்ல உண்டி கலர் தான் தேங்க பொல்லாம் புரியல சாய் இல்ல tu kan eh? kalau dia orang dalam ha oh ini tak lepas Hmm. Ini kita sedia, Pak.

బారిపరా అల్లి ఒళ్ళ చల్చి నోట నిరా కమలు ఎంత మోటప్ప అల్తడి ఇల్లీ అల్లి చోడ్రీ ఇల్ అల్తడి పక్క నానే బ్లౌజ్ ఏ పొల్ కరే పుల్లత్త పొడి ఎదు ఎ కుచ్చి కట్ అంటే అదే నోట ఒందొంది బిచ్చనించ సుమారు బ్లౌజ్ ఆపలేయా సుమారు పొడికెలా

அதே அது எல்லாங்கும் பிளவுஸு சுமார்க்கு பிளவுஸ் பொல்லோக்கு பொந்தத்தெங்கி எல்லாம் பொந்தத்தெங்கிக்கு பிளவுஸ் பொந்தத்தெங்கி இனி மண்ண வச்சு போப்பல பிளவுஸு அந்த நேற்று எல்லாங்கும் பொந்திட்டும் இல்லை பிளவுஸு அண்ணனே அந்த பாக்கி அர்த்த சுமார் பொடிய உடுக்கத்ததே சுமார அறுத்து இங்கக்கொரு மூணு பொடியா தந்தாளா அது உடுத்தி நானும் உடுத்தி அது பழியட் அது பழைய தப்பி தா கரே பல்லது நீ உடுக்கத்தது சரி அந்த இன் தக்கடா சிம்பிள் சாரீஸ் டெய்லி இந்த உடுப்போண்டே

നേരല്ലാ നീണ്ണത് ഉം ഇക്കൂണ്ടല്ലാപ്പത്തിലേ നോക്കൂ നോട്ടി കാല്ലേ കമ്മി ആയി പോന്നൂറ് താപ്പത്തിനപ്പില്ല അന്നെയാ ഐങ്കോളൂസാ നേര് പുതിയ പൊടിയത്തിന് ഒരു സൈഡ് പോയി ബ്ലൗസ് പുല്ലൊക്കെ ഇണ്ടല്ലോ அதே ஒரு சைடு பெய் பிளவுஸ் பொந்ததே ஒரு சைடுல பெய் எந்த மயமுண்டதானுல நானும் எக்கும் நானும் பொடி உடுப்பில்ல எக்க போண்டியா பக்கம் பொழிச்சுட்டவின்னு என பண்ண வச்சு போயிருந்தோம் சைடு வச்சதையும் நீக்கு புல்ல கொடுத்தப்ப இது பொந்தது இது புல்ல புல்லு கொத்தாப்பாந்து புதிய பொடியா உடுக்கிறது

ഇത് ഇതങ്ങ് ആപ്പാ ഈ ബ്ലൗസിക്ക്ലൗസ് ഇല്ല ഇതാ പൊളിച്ചിടണ്ടോ ബ്ലൗസ് ഇത് വേണ്ട സിയ്ക്ക് ടൈമ് കഴിഞ്ഞിട്ട് പൊളിച്ചിട്ട് അല്ല ജാഗത്ത് പാറക്കത്തഞ്ച്പ്പൂപ്പ്

போனதே உளியிரல்ல நீங்க மூன்றா போப்பீர மாயின் ஒன்னா ஆண்டிண்டு ஒன்னா மாவன் மாவ மாவனா மாவன் ஆண்டி அங்கடிகல்ல போயிட்டு தீத்தண்டு வந்துறி அக்க பெங்களூர் போப்பா காப்பில போப்பா இல்ல இல்ல எல்லாம் தீர்த்து பாரி முன்னாப்பாளா நானே மாடுறத என்னன்னோ கொஞ்சம் அப்பா வர ஃபுல்லு லஜா உண்டு அல்லா நானே மாட்டேன் போனதே இப்ப தீர்த்தன் வந்துருதா இல்லையலா நான் நோட் இல்லையா ஹம்ம் சரி என்னக்க நான் நெ ப்ளான் பண்ணி நல்லதா சிக்க நீங்க ஞான ஆப்செட் அதல்ல ஹம்ம் இன்னி அக்காக்கு போகுது இல்ல பெங்களூரு பக்கப்பட்டியன் அத ஏல அங்கன்னே மாடுது bus பேர் நீக்கில்லை ஆகே அத ஏய் ஆ இக்கா தோன் மட்டும் மற்ற அந்த அதான் நல்ல வெச்சி அதான் நல்ல வெச்சி அங்கே அன்னி போயின பாரி போنهது இல்லையலா அது ஹம்ம் இந்த வயிட்டு போகணும் பையன் பெங்களூருக்கு இந்த ஒரு வாரம் காம்பா ஒரு வாரம் ஒரு வாரம் இன்னும் சின்ன சின்ன அரிசலாக்கா ஒரு பத்து வயசாய் காம்பா ஒரு வாராப்பா அது நீங்க எல்லா தீத்தனை வந்துருமையே மாமன மனப்பாண்டா தோட்டத்துக்காய் இப்படி சக்கலாத்தன் போ டவுன்ல போதே விழியலா அது போய்த்து நோட்டிர்ம அந்த நங்க கொஜ வந்து கேம்பு தர்ம துப்பு வச்சி திப்பிங்கல்ல அது நான் ஜூரு கால எல்லோ என்ன రింగ పడుపులా హలోూబియ్యా ఎలిపోటి కుదడుకు నీకు చాయ్ అప్పది కుదడు ఒక దిన పూజ ఒక దిన మంగళ ఎంగేజ్మెంట్ ఎక్కువ సుత్ పని எக்க ஜபி பிரீப்பு நாளை ஜுபி நான் தோனியாச்சே நிறு பொடியாண்டிங்க தலா இல்லை உண்டல்ல சுமார் ஏ இல்லைன்னத்தே நானும் தப்பி நீக்கு தண்டலை எக்ஸ்சேஞ்சு மாடானா பொடியா ஆ ஜோர்த்தே என்ன கேட்பல உண்டெங்கி நீ எடுத்து வெய்யாச்சா கேப்பில இன்னைக்கு உண்டெங்கி எடுத்து வெயிருந்து எடுத்து வைப்பியா நீடானா நாக்கு தாச்சா ரெண்டாள் அப்பதிப்பர மாட்டேன் பொடியா நீக்கு குசி உள்ளது எடுத்தா நான் வந்த நான் எடுத்த வந்தது நீடலி உள்ளது நாக்கு ஏது குசியாப்பா அதை நான் எடுத்து அப்பா ஓ சரி அக்கா நான் பப்பா தான் நாளே அக்கா நாளே பப்பி எச்சுவண்ண மூன்று கண்டேக்கு சரி மூன்று கண்டேக்கு இங்க எந்த விசேஷ மழையா நீங்க ஓ நங்கடீல் மோடா பொஜ்ஜிட்டுல மழை உம்

கா டவுன்ல என்ன ಕೆಲಸ உண்டு அது தீத்துறோமா மேங்கல்லி பொறுட சரியா போகற அந்த நேரத்துல பஸ் உண்டுல நீ மூத்துனான மூடி ஆட்டஒ படுத்து திங்கம்பா அந்த சவுண்டுக்கு எடுத்து போவலா ஆச்சி மக்களே மக்களே நல்லா சரி போய் உட்கார் பாயிட்டு வரேன் சரி போய் தேத்துந்து ஒரு ஃபோன் மடு சரி எட்டு ਦਿனா பாக்கலாம் பப்பாக்கு நான் எட்டு பதினே days ஆக்கு சரி சரி பா ആട്ടോ പോച്ച ഓ ആട്ടോ പൂച്ചി മാി ഓപ്പണി ചാ ഇല്ല മുൻ പടയ തന്നെ തലപ്പാടി ഏത് ഇച്ചപ്പൊടിയെ വെച്ചണ്ട് അവ നാക്ക് പാള് പൊടിയ തണുത്ത ഏത് ചായ ഉള്ള നോട്ടാണ് കഞ്ഞും കാമ്പിലെ ശരിക്കും ചായ മടക്കി വെച്ചിട്ടപ്പു சுமார் பொ பொடியால பக்க பொ இது சின்ன சாய்பா இனத்திக்கு ஆக்கு மாதிரி வந்து டெண்டு ബോണ്ടരച്ചി ബോന്റെ പൊടിയുണ്ട് ഓ ഇതു ചായ ഉണ്ട് ഈന ജ്യൂബി കൊടുത്തിട്ട് നാൻ അവിടെ കഴിഞ്ഞ കേട്ടുപോയി മതി ഓക്കെ ఓకే ఓపెన్ థ్యాంక్ యూ ఫార్ వాచింగ్